Hi friends, KRISHOBA ACADEMY Krishnan. Very good afternoon to all. இந்த வீடியோ பதிவில் நாம் வந்து பார்த்தோன்னா தமிழ் இலக்கணத்தில் முக்கியமான ஒரு கேள்வி, அதுக்குண்டான ஒரு விளக்கங்கள் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் நீங்கள் எக்ஸ்ட்ரா என்னென்ன நோட் பண்ணி படிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இது 2023 TNPSC எக்ஸாமில் கேட்ட ஒரு தமிழ் கொஷின் தான், இலக்கணம் சார்ந்தது. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், பொருந்தா இணையை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், வெச்சிப்பூ சிவப்பு கலர், நொச்சிப்பூ பச்சை, உளிஞைப்பூ மஞ்சள், தும்பைப்பூ வெள்ளை. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தோன்னா புறத்திணைகளில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் 10th ஸ்டாண்டர்டில் புறப்பொருள் இலக்கணம் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதில் எக்ஸ்ட்ரா என்னென்ன சேர்த்து படிக்கணும், இது எங்கேருந்து கேட்டிருக்காங்க, இது எல்லாமே டீட்டெயிலாக வந்து இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக 10th ஸ்டாண்டர்டில் இருக்கிறனால கண்டிப்பாக அந்த இலக்கணத்திலிருந்து கேட்கறதுக்கான சான்சஸ் அதிகம், சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், புறப்பொருள் இலக்கணம். ஓகேங்களா? இயல் 7ல் வந்து பார்த்தோன்னா கொடுத்துருப்பாங்க. 10th ஸ்டாண்டர்டில் புறப்பொருள் இலக்கணத்தில் நம்ம வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே பாருங்கள், இந்த பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் தான் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தோன்னா புறத்திணைகள், ஓகேவா? மொத்தம் புறத்திணைகள் வந்து 12 இருக்கும். ஓகேங்களா? புறத்திணைகள் மொத்தம் 12 இருக்கும். வெச்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி அப்படின்ட்டு வந்து பார்த்தோன்னா 12 இருக்கும். இந்த ஒவ்வொன்றுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். வெச்சி பூ எப்போ சூடிட்டு போவாங்க, கரந்தை பூ எப்போ சூடிட்டு போவாங்க, வாகை பூ எப்போ சூடிட்டு போவாங்கன்ட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கும். அது எல்லாமே இதுக்குள்ளே தான் இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் அந்த இன்ஃபர்மேஷனும் இல்லாமல் ஒவ்வொன்றுக்குமான கலரும் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அந்த இன்ஃபர்மேஷன் மட்டும் தான் படிச்சுட்டு போயிருப்போம். பட் அந்த கலருமே வந்து பார்த்தோன்னா கேள்வி கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு பாருங்கள், வெச்சிப்பூ சிவப்பு கலரும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இந்த பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க பாருங்கள், அழகு செடியாக வீட்டு தோட்டங்களிலும் பூங்காக்களிலும் வளர்க்கப்படுகின்ற சிவந்த நிறமுடைய வெச்சிப்பூ. அப்போ சிவந்த நிறம், அப்போ அந்த சிவப்புங்கிறது அந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா ஆப்ஷனாக கொடுத்துருக்காங்க. இதை வந்து இட்லி பூன்னு கூட சொல்லுவாங்க. அதை கூட ஒரு கேள்வியை கேட்பாங்க, இட்லி பூ என்று அழைக்கப்படும் பூ எதுன்னு கேட்பாங்க. என்னது? வெச்சிப்பூ தான். ஓகேங்களா? சரி, ஓகே. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், வெச்சிப்பூ அப்படிங்கிறது சிவப்பு. ஓகே, இது வந்து பொருந்தா இணையில் வந்து பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக தான் இருக்குது. அப்போ இது ஆன்சர் வராது. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க, நொச்சிப்பூ பச்சைன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், நொச்சிப்பூ இது கிடையாது. இது பாருங்கள், சிறிய முட்டை வடிவில் கொத்தாக பூக்கக்கூடிய கரந்தை ஒரு சிறிய செடி, நறுமணமிக்க இது செம்மை, நீலம், இளஞ்சிவப்பு, இது நிறைய கலர் கலந்துருக்கிறதுனால இது வந்து யூனிக்காக இல்லை. அப்போ இதை வந்து கலர் வந்து கேட்க சான்சஸ் கிடையாது. ஓகேங்களா? ஆனால் இது வந்து முட்டை வடிவில் இருக்குது அப்படிங்கிறது கூட அந்த வடிவத்தை கூட கேள்வி கேட்டால் கூட கேட்டுருவாங்க செப்பரேட்டாக. அதை நோட் பண்ணி வச்சுங்க. ப்ளஸ் இது வந்து கொட்டை கரந்தை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதோட பேர் என்னது? கொட்டை கரந்தை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. பட் இதுக்கு நம்ம கொடுக்கல. ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், பளபளப்பான மெல்லிய பூவின் இதழ்களில் வெள்ளிய பஞ்சு போன்ற நுண்மயிர், ஓகேவா, என்னது? நுண்மயிர் அடர்ந்துள்ள வஞ்சிப்பூ. ஓகே, இதில் எந்த ஒரு தகவலும் இல்லை. கொத்து கொத்தாக பூக்கும் நீல நிற மலர்கள் கொண்ட அழகான மனமுள்ள ஒரு காஞ்சி என்பது ஒரு வகை குறும்பரம். ஓகே, அப்போ காஞ்சிங்கிறது வந்து பார்த்தோன்னா நீல கலரும் கொடுத்துருக்காங்க. இங்கே கொடுத்துருக்காங்களா காஞ்சிங்கிறது?
ஓகே, அது எதுவும் கொடுக்கல. ஓகே, நமக்கு என்னது நொச்சிப்பூ தான் கொடுத்துருக்காங்களா? ஓகே, எங்கே இருக்குது நொச்சிப்பூ? எல்லா இடங்களிலும் மலரக்கூடிய தூய நிறமுடைய மலர்களை கொண்டது செடி தும்பை. ஓகே, மருத நிலத்திற்குரிய நொச்சி. இது பாருங்கள், மருத நிலத்துக்கு உண்டான நொச்சி பூ வந்து பார்த்தோன்னா கொத்து கொத்தான நீல நிற பூக்கள், நீல நிறத்தில் இருக்கும். இதில் மணிநொச்சி, கருநொச்சி, மலைநொச்சி, வெண்ணொச்சி என பல வகைகள் உள்ளதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நோட் பண்ணிக்கணும்பா. தமிழ் பொறுத்த வரைக்கும் எந்த பகுதி வேணால் கேள்வியாக கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், நீல நிற பூக்கள். அப்போ நீல நிறம் நமக்கு ஏன்னா இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? நொச்சி பூங்குது பச்சை நிறம் கொடுத்துருக்காங்க. அப்போ இதுதான் வந்து நமக்கு பொருந்தாதது, தப்பு. இது கரெக்டு. வெச்சி பூங்கிறது சிவப்பு, உளிஞைப்பூ மஞ்சள், தும்பைப்பூ வெள்ளை. இது கொடுத்துருக்காங்களான்னு பார்த்தலாமா? எது? உளிஞைப்பூ. ஓகே, இங்கே பாருங்க, வேலிகளில் ஏறி படரும் நீண்ட கொடியே உளிஞை கொடி. இதன் கூட்டிடைகளும் மலர்களும் சிறியவை, மலர்கள் மஞ்சள் நிறத்தில் காணப்படும். இது வந்து பார்த்தோன்னா முடக்கத்தான் எனவும் கூறுவர். ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே பாருங்கள், இந்த பாயிண்ட்லாம் தான் கேள்வியாக கேட்பாங்க. நீங்கள் இது மட்டும் நோட் பண்ணக்கூடாது, நிறத்தையும் நோட் பண்ணணும். இது கொடியா செடியாங்கிறதும் நோட் பண்ணிக்கணும், அதையும் நோட் பண்ணி வச்சுங்க. ஓகேங்களா? ஏன்னா செடி தாவரங்களில் பொருந்தாதது கூட கேட்டுருவாங்க, இது செடியா கொடியா. ஓகேங்களா? அதே மாதிரி இது வந்து மஞ்சள் நிறம். இதுக்கு இன்னொரு பேர் என்னென்னா முடக்கத்தான். ஓகேவா? என்னன்னு சொல்லுவாங்க, முடக்கத்தான் கீரை கேள்விப்பட்டிருப்பீங்களா? அந்த முடக்கத்தான் வகையை சார்ந்தது. ஓகேங்களா? சரி, ஓகே. அப்போ அதுவும் கரெக்டாக தான் இருக்குது. வேறு என்ன ஒன்று? தும்பைப்பூ வந்து வெள்ளைன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த பாக்ஸில் பாருங்கள், மங்கிய வெண்ணிய நறுமணம் கொண்ட கொத்து கொத்தாக மலரும் பூ வாகைப்பூ. அப்போ வெண்ணிறம், வாகைப்பூங்கிறது வெண்ணிறம், அது ஒன்று கொடுத்துருக்காங்க. தூய வெண்ணிற மலர்களை கொண்டது தும்பை. ஓகேவா? இதுவும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வெண்மை. அப்போ வெண்மைங்கிறது தும்பை பூவும், இன்னொன்று என்னது நமக்கு வாகைப்பூவும். இதை கூட ஒரு கேள்வியே கேட்பாங்க. பொருந்தாத வேட்டில் கொடுத்துட்டு வாகைப்பூ தும்பைப்பூ ஒரே கலரில் இருக்கிறது ஒன்று கொடுத்துட்டு இன்னொரு கலர் இருக்கிறது இன்னொன்று கூட கொடுப்பாங்க. ஸோ எந்த ஆங்கிளில் வேணால் கேள்வி கேட்பாங்க. நீங்கள் இன்ஃபர்மேஷனை நல்லா தலையில் ஏற்றிக்கணும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். மீதி எதுக்குமே வந்து பூ கிடையாது. அது பூக்கள் இல்லாதது கூட எதுன்னு கேட்பாங்க. எது எதுக்கெல்லாம் பூக்கள் அப்படிங்கிறது இல்லை, அதாவது நிறம் இல்லாதது அப்படின்னு கூட கேட்பாங்க. சரிங்களா? சரி, ஓகே. ஜஸ்ட் எது எது இன்ஃபர்மேஷனோ பார்த்து வச்சுங்க. ஓகேங்களா? எது எது பூக்கள் இல்லாதது எது எதுன்னு கூட கேட்பாங்க. ஓகேங்களா? எல்லாமே நோட் பண்ணிக்கணும். எது எதுக்கு பூக்கள் இருக்குது, எது எது பூக்கள் இல்லை, எல்லாத்தையுமே நம்ம நோட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி இங்கே பாருங்கள், மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா புறத்திணைகள் மொத்தம் 12 இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் மீனிங் கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்கள், மக்கள் சிறு குழுக்களாக வாழ்ந்த காலத்தில் ஆணிரைகளை சொத்தாக கருதினர். ஆணிரைகள்னா மாடுகள்னு சொல்லுவாங்க. மாடை தான் வந்து பார்த்தோன்னா சொத்தாக வந்து அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க. ஒரு குழுவினரிடமிருந்து மற்றொரு குழுவினர் ஆணிரைகளை கவர்தல் வழக்கமாக இருந்துச்சு. ஸோ இந்த பக்கம் ஒரு டீம் இருப்பாங்க, இன்னொரு டீம் இருப்பாங்க. அவங்ககிட்ட இருந்து அவங்க வந்து பார்த்தோன்னா மாட்டை வந்து ஆட்டை போடுவாங்க. ஓகேங்களா? ஆணிரைகளை கவர்தல். அப்போ ஆணிரைகளை கவர்ந்து வர வெச்சிப்பூவினை சூடிக்கொண்டு செல்வர். அந்த வெச்சிப்பூ தலையில் வச்சுட்டு சூடிக்கொண்டு போகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னு அர்த்தம், மாடுகளை வந்து பார்த்தோன்னா கவர்ந்துட்டு வராங்கன்னு அர்த்தம். போய் மாடுல தூக்கிட்டு வர்றது அர்த்தம். ஓகேங்களா? அதான் வெச்சி திணைன்னு சொல்கிறாங்க. அப்போ இது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும், அதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அதே மாதிரி பாருங்க, கரந்தை திணைங்கிறது கவர்ந்து செல்லப்பட்ட தம் ஆணிரைகளை மக்கள் மீட்க செய்வர். ஸோ நம்மகிட்ட தூக்கிட்டு போயிட்டானா மாட்டை, அப்போ அவங்ககிட்ட நம்ம பிடுங்கிட்டு திரும்பி வரணும், மீட்கணும், நம்ம மாட்டை நம்ம மீட்டுட்டு வரணும் அப்படின்ட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்க கரந்தை பூவை சூடிட்டு போவாங்க. ஓகேங்களா? அது கரந்தை திணை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுக்குள்ளே நீங்கள் படிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இங்கே பாருங்கள், இதில் இருக்கிறது நீங்கள் ஈஸியாக பார்த்துங்க. இந்த மாதிரி சிங்கிள் லைனில் நோட் பண்ணி வச்சுங்க, கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், புறத்திணைகள் மொத்தம் 12. வெச்சித்திணை, கரந்தை திணை, வஞ்சித்திணை, காஞ்சி திணை, நொச்சி திணை, உளிஞை துணை, தும்பை திணை, வாகை திணை, பாடான் திணை, பொதுவியல் திணை, கைக்கிளை, பெருந்திணை. இதில் பார்த்தீங்கன்னா வெச்சித்திணை அப்படிங்கிறது பகைவர் ஆணிரைகளை கவர்வது. கரந்தை திணை அப்படிங்கிறது பகைவர் கவர்ந்து சென்ற ஆணிரைகளை மீட்டு வருவது. வஞ்சித்திணை அப்படிங்கிறது பகைவர் நாட்டை கைப்பற்ற கருதியது. ஸோ இன்னொரு நாட்டை வந்து பார்த்தோன்னா அப்போல்லாம் வந்து பார்த்தோன்னா நாடு, நிலம், மண் இதுதான் சொத்தாக நினச்சிட்டு இருப்பாங்க. அப்போ அதெல்லாம் வந்து கைப்பற்றணும் அப்படின்ட்டு நினைப்பாங்க. அதான் பகைவர் வந்து நாட்டை கைப்பற்ற கருதியது. காஞ்சி திணைங்கிறது தன் நாட்டை கைப்பற்ற வந்த மாற்றரசனை தடுத்து போரிடல். ஸோ அப்படி கைப்பற்ற வந்த அரசனை வந்து பார்த்தோன்னா தடுத்து போரிடுறது தான் வந்து பார்த்தோன்னா காஞ்சி திணை. நொச்சி திணைங்கிறது பகைவர் உள்ளே நுழையாதவாறு மதிலை காப்பது. உள்ளே நுழையாதவாறு மதில் வந்து எழுப்பியிருப்பாங்க. ஓகேவா? அது உளிஞை திணை அப்படிங்கிறது பகைவர் மதிலை நாற்புறமும் வளைத்து கைப்பற்றுதல். ஓகேங்களா? பகைவர் வந்து உள்ளே நுழையாமல் பார்க்குறது. ஆனால் பகைவர் வந்து பார்த்தோன்னா மதிலை நாலு புறமும் வளைச்சி அதை கைப்பற்றுறது. தும்பைத்திணைங்கிறது என்ன, அரசர்கள் இருவரும் எதிரெதிரே நின்று போர் புரிவது. ஸோ அது ஒரு காட்சியாகவே போகும். ஓகேங்களா? அடுத்து வந்து பாருங்கள், வாகைத்திணைங்கிறது அரசர் தன் பகைவரை வெல்லுதல், அதுதான் வாகைத்திணைன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், பாடான் திணை மன்னனுடைய கல்வி, வீரம், புகழ், அருள் முதலியவற்றை பற்றி கூறுவது, அதான் பாடான் திணை. பொதுவியல் திணைங்கிறது என்னது, இதில் அதாவது வெச்சி திணையிலிருந்து அப் டு வந்து வாகை திணை வரைக்கும், ஓகேவா, அதாவது பாடான் திணை வரைக்கும் சொல்லாத ஒரு சில தகவல் தான் என்ன சொல்கிறாங்கன்னா பொதுவான கருத்து சொல்கிறது தான் நமக்கு பொதுவியல் துணை, அதான் பொதுவியல் திணைன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? பொதுவான கருத்துக்கள் சொல்கிறது, இதில் சொல்லாத கருத்துக்கள். கைக்கிளை அப்படிங்கிறது என்ன பார்த்தீங்கன்னா ஒருதலை காமம், ஆண் பார் கூற்று பெண் பார் கூற்று இருக்கும். பெருந்திணை அப்படிங்கிறது பொருந்தா காமம், இது ஒருதலை காமம், இது பொருந்தா காமம். இதில் வந்து பார்த்தா பெண் பார் கூற்று இருபார் கூற்று ரெண்டுமே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். இந்த இன்ஃபர்மேஷனை கூட நீங்கள் இந்த மாதிரி ஷார்ட்டாக கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. அதே மாதிரி இதில் வந்து பார்த்தோன்னா பாடான் திணை, இந்த கடைசி 4 திணை இருக்குது பார்த்தீங்களா, பாடான் திணை, பொதுவியல் திணை, கை கிளை, பெருந்திணை. இந்த நாலுக்கும் வந்து பார்த்தோன்னா பூக்கள் கிடையாது. மீதி இருக்கிறது எல்லாத்துக்கும் தான் பூக்கள். ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன பூக்கள் என்னென்ன கலருன்னு பார்த்துங்க. ஒரு சிலர் இது வந்து யூனிக்காக இருக்கக்கூடிய கலர் தான் பார்த்துக்கணும், அதுதான் கேள்வியே கேட்பாங்க. ஒரு சில இது வந்து பார்த்தோன்னா கலர் வந்து கலந்துருக்கும், நிறைய கலர் கலந்துருக்கும், அப்போ அதற்கு கேள்வியே கேட்க வாய்ப்பில்லை. யூனிக்காக இது வந்து நீலப்பூக்கள், இது மஞ்சள் நிற பூக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இது மட்டும் நோட் பண்ணிங்க. அதே மாதிரி செடி கொடி அப்படிங்கிறது நோட் பண்ணிங்க. ஓகேங்களா? அதே மாதிரி எது எதுக்கு வந்து பார்த்தோன்னா மேட்ச் ஆகுதுன்னு பாருங்க. அதாவது எப்படின்னா இந்த ரெண்டுமே ஒன்று. இங்கே பாருங்கள், பகைவர் ஆணையர்களை கவர்ந்து சென்ற ஆணையர்களை வந்து பார்த்தோன்னா மீட்டு வருது. இவங்க ரெண்டு பேரும் ஒரு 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 டீம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒரு சண்டை மாதிரி. இப்போ ஆட்டை திருடிட்டு போனால் அவன் திருடிட்டு போன ஆட்டை வந்து மீட்டுட்டு வரான். அப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒரு கனெக்ஷன் இருக்குது. அடுத்து பாருங்கள், பகைவர் நாட்டை கைப்பற்ற கருதியது தன் நாட்டை கைப்பற்ற வந்த மாற்றரசனை தடுத்து போரிடல். அப்போ இவங்களுக்குள்ள ஒரு வஞ்சி காஞ்சி, அப்போ வெச்சி கரந்தைக்குள்ளே ஒரு கனெக்ஷன் இருக்குது, வஞ்சி காஞ்சிக்குள்ளே ஒரு கனெக்ஷன் இருக்குது. ஓகேங்களா? இது ரெண்டுமே ஒன்று. இது ஒரு கனெக்ஷன், இது ரெண்டாவது கனெக்ஷன். இப்படிங்கிற மாதிரி பிரித்து வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மதில் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் மதில் போர் சம்மந்தப்பட்டது. இங்கே பாருங்கள், இந்த இது ஃபுல்லாக பகைவர் உள்ளே நுழையாதவாறு மதிலை காப்பது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா பகைவர் மதிலை நாற்புறமும் வளைத்து கைப்பற்றுதல், அரசர்கள் இருவரும் எதிரெதிரே நின்று போரிடுதல், அரசன் தன் பகைவரை வெல்லுதல். இந்த நாளுமே வந்து பார்த்தோன்னா இந்த மதில் சம்மந்தப்பட்ட போர் சம்மந்தப்பட்டது. ஒரு நொச்சி, உளிஞை, தும்பை, வாகை, இது எல்லாமே. ஸோ இதெல்லாம் ஜஸ்ட்டு வந்து ஒரு கோர்வை ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து ஜென்ரலாக இருக்கணும். மன்னனுடைய கல்வி, வீரம், புறம் முதலியவற்றை பற்றி கூறுவது பாடாந்தனை. இது பொதுவான கருத்து சொல்கிறதுனால பொதுவியல் துணை. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து அகம்புறம் சார்ந்த நூல்கள், அகம்புறம் சார்ந்த திணைகள். இந்த ரெண்டுமே என்னது அகம்புறம். இந்த ரெண்டும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அகத்துக்குள்ளே இருக்கும். அகம்தான் அந்த ஒருதலை காமம், பொருந்தா காமம், இது எல்லாமே. ஓகேங்களா? அதுக்கப்புறம் புறம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த பாடாந்தனை, கல்வி, வீரம், புகழ், அருள், இது சம்மந்தப்பட்டது. ஓகேவா? ஸோ இதெல்லாம் ஜஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அகம் சார்ந்து புறம் சார்ந்து இருக்கக்கூடியது, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ புறத்திணைகள் மொத்தம் 12 நோட் பண்ணி வச்சுங்க. இதிலிருந்து தான் கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி வேணால் கேட்பாங்க. இப்போ நான் சொன்ன அந்த கலர் கேட்டாங்களா, எனக்கு தெரிஞ்ச அடுத்தது எப்படி கேட்பாங்கன்னா யூனிக்காக இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன். இப்போ முடக்கத்தான் அப்படிங்கிறது எது அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த மணி நொச்சி, கருநொச்சி, மலைநொச்சி, வெண்ணொச்சி என பல வகைகள் இருக்கா. இதில் ஒரு இது நொச்சி கொடுத்துட்டு பொருந்தாத நொச்சி எதுன்னு கூட கேட்பாங்க. ஸோ நோட் பண்ணி வச்சுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? வேறு என்ன இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு வகை குறுமரம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கொத்து கொத்தாக பூக்கும் நீல நிற பூக்கள் கொண்ட அழகான மனம் உள்ள காஞ்சி ஒரு வகை குறுமரம். அப்போ கீழ்கண்டவற்றுள் குறுமரம் சார்ந்த பூ எது அப்படின்னு கூட கேட்பாங்க. ஓகேங்களா? கீவேர்ட்ஸ் ரொம்ப ரொம்ப ஒவ்வொரு கீவேர்ட்ஸும் நம்ம என்ன பண்ணணும், நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? தமிழை பொறுத்த வரைக்கும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ இது மாதிரி நம்ம வந்து பார்க்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோட பார்க்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan.